அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரி முழு வரலாறு, ஏன் மகா சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். வருஷத்தில் ஒரு இரவு மட்டும் நம்ம வாழ்க்கையே மாற்றும் சக்தி கொண்ட இரவு அப்படின்னா அது மகா சிவராத்திரி தாங்க. அந்த இரவு தூங்காமல் இருப்பதற்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்? ஒரு விலங்கு வேட்டைக்காரன் கூட அந்த இரவில் செய்த ஒரு செயல் காரணமாக மோட்சம் அடைந்தான் என்று சொல்கிறார்கள். அது எப்படி? சிவராத்திரி என்றால் சிவனின் இரவு. மாதந்தோறும் வரும் சிவராத்திரி உள்ளது. ஆனால் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு. இந்த நாள் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள். சிவன் பார்வதி திருமணமான நாள். லிங்கோத்பவம் நடந்த நாள். ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் பெரியவர் என்று வாதம் போட்டார்கள். அப்போது ஒரு முடிவில்லா அக்னி ஸ்தம்பம் தோன்றியது. அதுவே சிவன். விஷ்ணு கீழே போய் அடியை காண முயன்றார். பிரம்மா மேலே போய் முடியை காண முயன்றார். யாராலும் முடியவில்லை. அப்போதுதான் தெரிந்தது, சிவன் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை என்று. இந்த நிகழ்வு நடந்ததே சிவராத்திரி. அதனால தாங்க சிவராத்திரிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்காக இப்போ ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று பார்க்கலாம். ஒரு வேட்டைக்காரன் காட்டில் மான் வேட்டையாட காத்திருந்தான். அவன் தெரியாமல் ஒரு லிங்கத்தின் மேல் வில்வ இலையை விழச் செய்தான். முழு இரவும் தூங்காமல் இருந்தான். அந்த நாள் மகா சிவராத்திரி. அவன் உபவாசம் இருந்தான், ஜகாரம் இருந்தான், வில்வ இலை சமர்ப்பித்தான். சிவபெருமான் அவனை காப்பாற்றினார். சிவன் நம் மனதை மட்டுமே பார்க்கிறார். சிவராத்திரியில் விரதம் இருப்பது உடல் மன சுத்தம், இரவு முழுக்க ஜகாரம், ஆன்மீக சக்தி கிடைக்கும். ஓம் நமச்சிவாய என்ற ஜபம் சொன்னால் பாவ நாசம். அந்த இரவு பூமியின் சக்தி மேலே எழும் என்று யோகிகள் சொல்கிறார்கள். இந்த புனிதமான சிவராத்திரி அன்று நாம் எப்படி விரதத்தை தொடங்கணும் என்றதை பார்க்கலாம். சிவராத்திரி அன்று சிவராத்திரி அன்று காலையில் குளித்து விரதம் தொடங்குங்க. வில்வ இலை அர்ச்சனை செய்யுங்க. பால், தண்ணீர், தேன் அபிஷேகம் செய்யுங்க. நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாயா சொல்லுங்க. இரவு நாலு கால பூஜையை போயிட்டு கோவிலில் பாருங்கள். இந்த மகா சிவராத்திரியில் ஒரு முறை மனசார ஓம் நமசிவாயா என சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தானாக வரும்.
சிவராத்திரி ஒரு சாதாரண பண்டிகை இல்லைங்க. அந்த இரவு சக்தி மேலே எழும் இரவு என்று யோகிகள் சொல்கிறார்கள். அந்த நாள் சந்திரன் மிகவும் பலவீனமான நிலை. அந்த நாள் மனம் எளிதில் அமைதி அடையும். தியானம் செய்ய மிகச் சிறந்த நாள். அதனால்தான் இரவு முழுவதும் ஜாகாரம் இருக்க செல்கிறார்கள். மந்திர ஜபம் செய்ய சொல்கிறார்கள். அது ஒரு முறை மனசார ஓம் நம சிவாயா சொன்னாலும் அது ஆயிரம் முறை சொன்ன பலன் தரும் என்று நம்புகிறார்கள். சிவனுக்கு வில்வ இலை எவ்வளவு முக்கியத்துவம்? ஏன் சிவனுக்கு வில்வ இலை தான் சமர்க்கிறோம் சமர்ப்பிக்கிறோம்? வில்வ இலை மூன்று இலைகள் கொண்டது. அது சிவனின் மூன்று கண்களை குறிக்கும். அதேபோல் சத்தியம், ஞானம், ஆனந்தம். புராணத்தில் சொல்கிறது, ஒரு வில்வ இலை சமர்ப்பித்தாலே பெரிய புண்ணியம். அது கூட மனசார சமர்ப்பித்தால் பலன் இரட்டிப்புங்க. சிவராத்திரியில் நாலு கால பூஜை செய்வாங்க. அந்த நான்கு கால பூஜை அர்த்தம் என்னன்னா, முதல் காலம் பால் அபிஷேகம், இரண்டாம் காலம் தயிர் அபிஷேகம், மூன்றாம் காலம் தேன் அபிஷேகம், நான்காம் காலம் தண்ணீர் அபிஷேகம். இது என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை சுத்தமாவதை குறிக்கும், நம் மனம் மென்மையாவதை குறிக்கும். சிவன் தண்டிக்க வரவில்லை, அவர் காப்பாற்ற வருகிறார். நாம் செய்யும் பெரிய பூஜை தேவையில்லை, ஒரு தூய மனம் போதும். இந்த மகா சிவராத்திரி அன்று கோபத்தை விடுங்கள், மன்னியுங்கள், ஒரு நல்ல செயலை செய்யுங்கள். அதுதான் உண்மையான சிவ பூஜை. இந்த மகா சிவராத்திரியில் ஒரு முறை மனசார ஓம் நமச்சிவாயா என்று சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை மாற்றம் தானாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் நமச்சிவாயா என்று சொல்லுங்கள். Thank you.
இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். அப்படி நிக்கிறவங்களுக்கு தான் இன்பம் இருக்கிறது. இடறினாலும் தளறினாலும் உன்னை கும்பிட மாட்டேன்யா அப்படி நிக்கிறவனுக்கு இன்பம் இல்லை. எந்த நிலையிலும் என் உன்னை வணங்குவதை கைவிட மாட்டேன் என்று யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய உறவுகளோ அல்லது நீங்க நினைக்கக்கூடிய பொன்னோ பொருளோ தராத இன்பத்தை அந்த வழிபாட்டு நெறி உங்க அறிவுக்குள்ள கொடுக்கும்.
அது நீங்க தான் உணரணும். இது உணர்கிற செய்தி, இது காட்டுகிற பொருள் அல்ல. இது டிவியில போட்டு தொலைக்காட்சி போட்டு இத ஒரு ஸ்கிரீனை வச்சு இதான் இதான் அப்படி காட்ட முடியுமான்னு கேட்டா காட்ட முடியாது. நீங்க அனுபவிக்கலாம். ஆனா அது அனுபவத்துக்கு என்ன வேணும்? எந்த சூழலை கொண்டும் யாருக்காகவும் நம்ம எடுத்துக்கொண்ட வழிபாட்டை கைவிட்டு விடக்கூடாது அப்படின்ற உறுதி எடுத்துக்கொண்டால் லாபம் உங்களுக்கு.